டைட்டிலை பார்த்தோன்னே நினச்சிருப்பீல தாறுமாறாக ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்கன்ட்டு. உண்மைதான். ஆனால் அந்த தாறுமாறான சம்பவத்தை செஞ்சதே நான். இந்த சம்பவத்தில் யார் உண்மையிலேயே தப்பு பண்ணா? அந்த குட்டப்பாவாடையா, இல்லை இந்த வண்டியோட ஹெட்லைட்டா, இல்லை அதை பார்த்த என் கண்ணா, இல்லை போட்டுட்டு வந்து அதை பொண்ணா? நீங்கள் தான் தீர்ப்பு சொல்லணும். இன்னைக்கு ஒரு சரியான சம்பவம். சம்பவக்காரனே நான் தான். ஆனால் இந்த சம்பவத்தில் நான் அக்யூஸ்டா இல்லை அப்பாவியா அப்படின்னு என்னால் டிசைட் பண்ண முடியலை. ஒரு காலம் அக்யூஸ்ட்லையும் இன்னொரு காலம் அப்பாவிலையும் இருக்குது. அதனால இந்த பஞ்சாயத்துக்கு நீங்கள் தான் நீதிபதி. நல்லா ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு தீர்ப்புக்கு நீங்கள் முடிவுக்கு வரணும். வந்துவிட்டு சும்மா நீ அக்யூஸ்டு மூஞ்சியை பார்த்தா தெரியலையான்னு மொட்டையாக சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஏன் நான் அக்யூஸ்டு, இல்லை ஏன் நான் அப்பாவி அப்படின்ற ஒரு பதிலை நீங்கள் விரிவாக எழுதணும். சரியா? சும்மா ஷார்ட்டாக எழுதிட்டு போயிடக்கூடாது. சம்பவத்தை சொல்லிடுறேன். வழக்கம் போல் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்தது. வர்ற வழியில் ரெகுலராக போகிறது தான். ஒரு இடத்துல டேர்னிங்கில் ஒருத்தன் நம்மளை பீட் பண்ணி போயிட்டு இருந்தான். எப்பயுமே நம்ம வண்டியை விரட்டுறதே கிடையாது. அது எவ்வளோ பெரிய அவசரமாக இருந்தாலும் மெதுவாகவே போய்க்குவோம் அப்படின்னு சொல்லி வண்டியில் போகும்போது மட்டும். அப்படி வண்டியில் என்னைய கிராஸ் பண்ணி போனான் பார்த்தீங்களா, ஓவர்டேக் பண்ணி ஒருத்தன். அவனுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு உட்காந்துருந்துச்சு. அந்த பொண்ணு மினி ஸ்கர்ட்டு மாதிரி ஒன்று போட்டுருந்துச்சு. அதாவது ஃபுல் டாப், இந்த டியூப் டாப்பும் பாங்க பார்த்தீங்களா, பூரா அதை போட்டு அது நின்றுக்கிட்டு இருந்தாலே முட்டிக்கு மேலே தான் இருக்கும். அந்த பொண்ணு ஒன் சைடில் ரெண்டு காலையும் போட்டு உட்காந்துருந்துச்சு. நம்ம ஜென்ரலாக உட்காருவாங்க, பின்னாடி உட்காருவாங்கள, இந்த சேலையெல்லாம் கட்டினப்போ லேடிஸ்லாம் உட்காருவாங்கள, அந்த மாதிரி ரெண்டு காலையும் போட்டு உட்காந்துருந்துச்சு. ஏன் ஹெட்லைட்டு என் நேரமாக என்னன்னு தெரியல, ஸ்ட்ரைட்டாக அந்த காலில் போய் விழுந்துருச்சு. அவ்வளோ கூட்டத்தில் ஏன் கண்ணு கரெக்டாக அந்த காலில் போய் மாட்டிக்கிச்சு. நான் என்ன பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக விழுந்துருச்சு. பட் நான் ஒன்றும் தப்பாலாம் வரசமாலாம் ஒன்றும் பார்க்கல. பட் ஆனால் இந்த குஷி படத்தில் விஜய் சொல்லுவாப்புல, மொத்தமாக கவராக இருக்கிற இடத்துல எலுமிச்சம் கலரில் ஒரு சின்ன கேப்பு தெரிஞ்சா, எனக்கு சின்ன கேப் இல்லை பெரிய கேப்பாகவே தெரிஞ்சுச்சு. அவங்களுக்குள்ள கண்ணு அப்படி இப்படி பார்க்கத்தான் சரி, யதார்த்தமாக பார்த்தது. ஆனால் நான் பார்த்ததை அந்த புள்ள பார்த்துட்டான்.
பின்னாடி உட்காந்து அந்த புள்ள பார்த்துருச்சு. பார்த்துட்டு என்னைய முறைக்குது. ஆக்சுவலி ஒரு நிமிஷம் எனக்கு உள்ளுக்குள்ள நாம் பார்த்துருக்க கூடாதோ அப்படின்ற ஒரு நினப்பு வந்துச்சு. ஆனால் அடுத்த உடனே பார்க்காம நான் எப்படி வண்டியை ஓட்டுறது, அப்படி ஒரு திறமையை ஆண்டவன் எனக்குள்ளே வைக்கலையே அப்படின்னு நான் எனக்குள்ளே நினச்சிட்டு, நீ பார்த்தா பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் பார்க்கல. ஆனால் என்னாச்சு, அந்த புள்ள என்னையை திரும்பி திரும்பி பார்க்க கொஞ்சம் தூரம் அதுவும் நானும் ஒன்றாவே போகிறோம். நானும் எவ்வளவோ விரட்டி முன்னாடி போகலான்னு பார்க்குறேன். அந்த படுபாவி முன்னாடி உட்காந்து ஓட்டினவன் என்னையை விட வேகமாக போகிறேன். நான் எவ்வளோ விரட்டி முடியல. கரெக்டாக என்ன டிஸ்டன்ஸ்னால் ஒரு அஞ்சு பத்து மீட்டர் டிஸ்டன்ஸில் அது போயிட்டுருக்கு. அது பா என்னையை பார்க்குது, திரும்புது, என்னையை பார்க்குது, திரும்புது. எனக்கு இந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ண, நான் ஒன்றும் பண்ணலை. ஆக்சுவலி எதுவும் சிக்னல் காமிக்கலை, தப்பாக எதுவும் கமெண்ட் பண்ணலை, நான் விரட்டியும் போகலை, அவங்கள விரட்டியும் நான் போகலை. ஆனால் அந்த புள்ள நம்மளை, ஏன்னா நம்ம ஃபேஸ் கட்டு அந்த மாதிரி, அந்த புள்ள சந்தேகப்படுறதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் யோசிச்சது, எனக்கு உண்மையிலே இந்த இடத்துல நம்ம பண்ணது சரியா தப்பா, இதில் யாருக்கா இதில் யார் வந்து தப்பு பண்ணது, அந்த குட்டை பாவாடையா, இல்லை என் ஹெட்லைட்டா, பார்த்த என் கண்ணா, இல்லை அந்த போட்டுட்டு வந்து அந்த பொண்ணா அப்படின்றது ஒரு பெரிய கன்ஃபியூஷனு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அக்கார்டிங் டு மீ நான் எதுவும் தப்பு பண்ணல. But at the same time பார்த்துருக்கவும் கூடாது. பட் நானும் மனுஷன் தானே. அந்த இடத்துல நான் அதாவது எட்டி பார்த்தா தப்பு, கேமரா வச்சு பார்த்தா தப்பு, திருட்டுத்தனமாக எதையாச்சும் செஞ்சால் தப்பு. நான் அப்படி எதையுமே பண்ணலையே. அப்படி இருக்கிறப்ப அந்த புள்ள என்னைய பார்த்து ஏன் முறைச்சது? இப்போ பல பேர் சொல்கிறோம், ட்ரெஸ்ஸை வந்து ஆடையை வந்து யாரும் தப்பு சொல்லக்கூடாது, தப்பாக பார்க்கக்கூடாது. நான் தப்பாகவே பார்க்கல, பட் ஆனால் பார்த்தேன், பார்த்துட்டேன். இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் இப்போ என்ன எழுத போகிறீங்க? நான் செஞ்சது சரியா? அதாவது தெரியாமல் என்னையும் அறியாமல் நல்லா தெரிஞ்சுக்கங்க, வாண்டடாக போயிட்டு பைனாக்குலர்லாம் வச்சு ஃபோக்கஸ் பண்ணி ஜூம் பண்ணியெல்லாம் போகல. அப்படி முடிச்சு பார்த்தாலே பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. இதுக்கு இந்த இடத்துல யார் பண்ணது தப்பு, அதை நீங்களே சொல்லிடுங்க.